இங்கே பாறைகள் உள்ள இடம். நடைபயிற்சிக்காக வரும்பொழுது இங்கே வருவது வழக்கம். இந்த மூன்று நாட்களில் இந்த மூன்றாவது நாள் என்று நடைப்பயிற்சிக்காக இவ்வழியாக வந்தேன். ஏதோ பாதையெல்லாம் வைத்துள்ளார்கள். ஒரு முறை இந்த மரத்தின் மே இது மலையின் மேலே ஏறி வந்துள்ளேன். இதோ ஒரு காற்றாலை இருக்கிறது, விண்மில். இப்பொழுது ஓடுகிறதா ஓடவில்லையா? மெதுவாக ஓடுகிறது. அது ஏற்கனவே பலமுறை இங்கே வந்து படம் எடுத்துள்ளேன், வீடியோவும் வைத்துள்ளேன். அப்பொழுதே சொல்வார்கள், இதை ஒரு விண்மில் வைக்க வேண்டும் என்றால் ஒரு கோடி ரூபாய், ஒரு கோடி, ஒன் குரோர் என்று சொல்வார்கள். அது பருவ காலத்தில்தான் அது மின்சாரம் தயாரிக்கும். மிக உயரத்தில் இருக்கிறது. சுமார் ஒரு ஒரு ஐம்பது மீட்டரோ நூறு மீட்டர் உயரத்தில் வைத்திருக்கிறார்கள். அதற்கான டிரான்ஸ்ஃபார்மர் தான் இங்கே இருக்கிறது. பல இடங்களுக்கு அவர்கள் சப்ளை செய்வார்கள். இங்கே பல இது போல் விண்மில் பல இருக்கின்றது. ஒன்றல்ல ரெண்டல்ல, நூற்றுக்கணக்கில் இருக்கிறது. அதிலிருந்து தயாரிக்கக்கூடிய அந்த மின்சாரத்தை தமிழ்நாடு மின் வாரியத்திற்கே அவர்கள் கொடுத்து விடுவார்கள். இது எல்லாம் பாறைகள் தான். இந்த பகுதி ஃபுல்லாகவே பாறைகள் தான். நடைப்பயிற்சிக்காக இவ்விடம் வந்துள்ளேன். கிராமம்தான், எங்கு பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். இங்கே அருகாமையிலேயே ஆலங்குளம் ஒரு மலை இருக்கிறது. அது ராமர் மலை என்பார்கள். அது இங்கேருந்து பார்த்தா தெரியவில்லை. அது மற்றொன்று ஒன்று தெரிகிறது. அவ்வளோ உயரத்தில் இருக்கிறது. இதோ இங்கே ஒன்று அருகாமையில் இருக்கிறது. இதுதான் மிக பெரியது. ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் இதுவரை வந்துவிட்டு திரும்பி போய்விடுவது வழக்கம். இங்கே ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்தையும் பார்க்கலாம். உள்ளே போக மாட்டேன். வெளியிலிருந்தே இதோ அங்கே ஒரு இடுகாடோ சுடுகாடோ ஏதோ ஒன்று இருக்கிறது. இது வந்து எரிகாடு, சுடுகாடு அப்படி தான் நினைக்கிறேன். இரு, அதுதான் நன்றாக தெரியும் எனக்கு.
தமிழக அரசு போட்டிருக்கு, ஏதோ என்னமோ எழுதியிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு ஏஎஸ்ஏஎம்டி டூ காத்திருப்பார் கூடம். ஏதாவது மழை காலம் வெள்ள காலம்னா இங்கே வந்து தங்கிக்கலாம். இதுக்காக அரசு செய்த ஒரு இடம்தான். ஸோ இது பின்னாடி தான் குளம் இருக்குது. அது பின்னாடி பார்க்குறது தான் குளம். சுடுகாடை ஒட்டினாப்புல இருக்குது. இது வரைக்கும் தான் வர்றது வழக்கம். இப்போ வந்தாவே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே திரும்பி போக வேண்டியது தான். இங்கே பெயிண்ட்டு விற்கிற கடை இருக்குது. பெர்ஜர் பெயிண்ட், எக்ஸ்பிரஸ் பெயிண்டிங் கடை திறந்துருக்கும். அப்படியே போய் திரும்பிடலாம். டால்மியா சிமெண்ட்டு விற்கிறாங்க. இது ஏதோ நாடார், என்னது Sriman Narayanasamy sawmill traders T S Periyasamy Nadar அவர் வச்ச கடை இது.